Praise Lord.
வார்த்தை.
வார்த்தையின்படி தான் வாழ்க்கை.
பிலிப்பியர் மூணு பதினாலு. கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தயப் பொருளுக்காக லக்கை நோக்கி தொடருகிறேன்.
ஆமென். இந்த நாளில் இதை பார்த்துட்டு இருக்கிறவங்கள பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் உங்களை அழைச்சாருன்னு சொன்னால் அவர் உங்களை வழிநடத்த வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த அழைப்பு. மனுஷன் உங்களை அழைக்கலை, உங்கள் சொந்தக்காரங்க உங்களை அழைக்கலை, மாறாக உங்களை வழிநடத்தினவங்க உங்களை அழை உங்களை அழைக்கலை, பரமபிதா தான் உங்களை அழைச்சிருக்கிறார். அந்த அழைப்புக்கு ஏற்றபடி நீங்கள் அவர் நோக்கி ஒரு இலக்கு வச்சு ஓடுங்க. எலியா எலிசாவை குறித்து பார்க்கும் பொழுது எலிசாவுக்கு ஒரு இலக்கு இருந்துச்சு. நான் அவர்கிட்ட வந்து ஆவியின் வரம் ரெட்டிப்பாக கிடைக்கும்படி ஒரு டார்கெட் வச்சு ஓடுகிறார். அங்கே எல்லாரும் வந்து அவரை கு குறுக்க வந்து உன் எஜமான இன்னைக்கு ஆண்டவர் எடுக்க போகிறான்னு சொல்லும்போது எலியா சொல்லுகிறார், நீங்கள் சும்மா இருங்க, எனக்கு எல்லாமே தெரியும். அதாவது தரிசனத்துக்கு விரோதமாக, உங்கள் இலக்குக்கு விரோதமாக எது வந்தாலும் அதை சும்மா விட்டுட்டு நீங்கள் போயிட்டே இருங்க. உங்கள் அழைப்புக்கு ஏற்றவாறு நீங்கள் ஓடுங்க. அந்த அழைப்புக்கு ஏற்ற பலனை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பு. ஆமீன். God bless you.
Amen.